அனைவருக்கும் வணக்கம். KAOUTILYA VAEL ACADEMY, Pope College Coimbatore, I A S Academy, I A S coaching centre சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அதிகமாக பதிவுகள் வராது, நல்ல வராதுன்னா நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து அனைவருக்கும் சேவை செய்யும் நோக்கத்தோடு பதிவுகள் போடப்படுவதால் அது சின்ன விஷயமா இருந்தாலும் தேடி பிடிச்சி என் கண்ணில் பட்டத்தை எடுத்து போடுவேன். அதே மாதிரி இதுவும் ஒரு சேவை பதிவு. சேவை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நமது முன்னோர்கள் பஞ்சபூதங்களை வழிபட்டு கொண்டிருந்தார்கள். பஞ்சபூதங்கள் தான் சாமி. நான் புத்தகத்தில் படிச்சதை வச்சு சொல்லியிருக்கேன் சொல்லிட்டு இருக்கேன். அப்படிதான் கும்பிட்டுருந்தாங்க. தண்ணியும் ஆகாயம், பூமி, பூமாதேவிம்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமானதுக்கும் ஒரு பேர் வச்சு தெய்வமாக வழிபட்டு கும்பிட்டுருந்தோம். இப்போ வழிபாட்டு முறைகள் மாறி போயிருச்சு. ஆண்டாண்டு காலங்கள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மாறினதுனால இனியும் போக போக விதவிதமாக மாறும், திருப்பி பல நிலைக்கு வரும். இதுதான் உலகம், உலக வரலாறு சொல்லுது. ஒரு ரவுண்ட் அடித்து திருப்பி பழைய இடத்துக்கே போவாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அது உண்மையும் கூட அப்படிங்கிற மாதிரி சில நேரத்தில் யோசிக்கும் போது தோணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் மிக முக்கியமான ஒன்று மனிதன் உயிர் வாழ்வதற்கு. சந்திரன்லேருந்து செவ்வாயிலிருந்து எல்லாத்துக்கும் விண்கலங்கள் அனுப்பி அங்கே மனிதர்கள் உயிர் வாழ முடியுமா அல்லது தகுதி இருக்கா அப்படின்னு முதல்ல செக் பண்ணுறது தண்ணியை தான் செக் பண்ணுவாங்க. அந்த வகையில் இப்போ தண்ணி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா உயிர் வாழ்கிறதுக்கு, மனிதங்கிறவன் உயிர் வாழ்கிறவன். ஸோ அதுக்கு உயிர் வாழ் உயிருள்ள அனைத்து பொருள்கள், நம்ம இயற்கை அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது. மரத்துக்கு உயிர் இருக்குது, செடிக்கு உயிர் இருக்குது, எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது, கல்லு கூட உயிர் இருக்குன்னு சில தத்துவங்கள் சொல்லுது. நம்ம அந்த அளவுக்கு வேணாட்டி கூட மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு நீர் மிக அவசியம். இப்பொழுது காற்று, காற்று மாசாகி கொண்டு வருகிறது. காற்றினால் நீர், நீரினால் காற்று, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ நீரை சுத்தப்படுத்துவதற்கு ஒருத்த ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி ஒரு செடியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி இப்போ இங்கே சொல்ல போகிறோம். செய்தித்தாளில் வந்தது தான். முதல்ல அவர்களுக்கு நன்றி. அவங்க பேர் பிரசன்னா ஜோக்டியோ, Pooja Tendulkar, ரெண்டு பேர். பிரசன்னா ஜோக்டியோங்கிறது ஆராய்ச்சியாளர், அவர்கிட்ட உதவிக்கு சேர்ந்தவர் Pooja Tendulkar. அவர்களை பற்றி நம்ம நல்லா கஷ்டம் படித்து வெளிநாட்டில் போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு திருப்பி நம்ம இந்தியாவுக்கு வந்து அதில் இப்போது மகாராஷ்டிராவில் பூனேயில் இருக்கிறதா நான் படித்து தெரிந்து கொண்டேன். அந்த தாவரத்தோட பேர் duckweed. மறுபடியும் சொல்கிறேன், duckweed, duckweed தாவரம். அதை ஒரு நீர்நிலையில் அரசாங்க அனுமதியோடு எல்லாம் கீழே போய் பார்த்து செக் பண்ணியும் அதை போட்டுட்டு வந்துட்டாங்க. அதை வளர வச்சு, கொஞ்சமாக வளர வச்சு அது நீர்நிலையை அதை சுத்தப்படுத்துதுன்னு உறுதியும் படுத்திட்டாங்க. உறுதிப்படுத்திட்டு வெற்றி, உறுதினா எப்படி வெற்றி அடைஞ்சிட்டாங்க, வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. அதை தேவைப்படுபவர்கள் தேவைப்படுற இடத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம கொண்டு போய் அதை சேர்த்தோம்னா நீர் சுத்தமான நீராக மாறும். அப்போ நீர் மாறினா நிலம் மாறும். ஏன்? மாசடைந்த நீரினால் நிலம் பழுதாகிறது. இந்த நீரில் உள்ள மாசுக்கள்லாம் நிலத்துல தங்குது. அப்போ அந்த நிலம் பழுதாகுது இல்லையா? அப்போ அந்த செடிகளை அங்கே வளர்த்தும் போது அந்த நீரும் சுத்தமாகிறது, நீரினால் நிலம் சுத்தமாகிறது, நிலத்தினால் மறுபடியும் நமக்கு ரசாயனம் கலக்காத அழிவு பொருள் கழிவு பொருள்கள் கலக்காத ஒரு சுத்தமான உணவு நமக்கு கிடைக்கும். ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று ஒன்னோட தொடர்பாக போயிட்டு. ஸோ அந்த இது மிக முக்கியமானது. இது செய்தித்தாளில் ஹெட்டிங் நியூஸாக போட்டிருக்கணும், ஆனால் போட முடியாத சூழ்நிலை இருக்கும்னு நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு ரீச் ஆகும் ஹெட்டிங் நியூஸாக போட்டிருந்தா எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கும், ஒரு சமுதாயத்தவே மாற்றிருக்கலாம். நான் நிறைய நியூஸ் பேப்பரில் வரணும் வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் இறைவனிடத்தில். டக்வீட்டுங்கிற தாவரத்தை கண்டுபிடிச்சி நீரை, தெய்வத்துக்கு நிகரான நீரை, இறைவனுக்கு நிகரான நீரை சுத்தப்படுத்துறதுல முயற்சி அடைந்தவங்களுக்கு நன்றிகள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நமது சித்தர்கள், முன்னோர்கள், இறைவனுடன் பேசுபவர்கள், பேசியவர்கள் மற்றும் பக்தி உள்ளவர்கள், பக்தி வழியாக சென்று கொண்டிருந்தவர்கள், இந்த உலகை நேசித்தவர்கள், செடி கொடிகள் எல்லாம் நேசித்தவர்கள். வள்ளலார் மாதிரி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? செடியை உயிராக நினைச்சிருக்காரு, தன்னை போல ஒன்றா செடியை நினைச்சிருக்காரு. அதே மாதிரி தான் நம்ம மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கையை நமது முன்னோர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அப்படி நினைப்பதற்கு நேரம் இல்லை. அதன் காரணத்தினால் சிறப்பான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியவில்லை. அது சொல்லிக் கொடுப்பதற்கும் ஆள் இல்லை, பின்பற்றுவதற்கும் நேரம் இல்லை. அந்த சூழ்நிலை இப்போ போயிட்டு இருக்கு. இல்லை எது கேட்டாலும் இல்லை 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 இருக்கு. என்ன இருக்கு? மனக்குமுறலும் நிம்மதியின்மையும் சந்தோஷமின்மையும் கவலையும் இதெல்லாம் சேர்ந்து இருக்கு. மறுபடியும் மறுபடியும் நம்ம செடிகளுக்கும் மரங்களுக்கும் நம்ம நல்லது செய்யணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக மாறும் ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அது ஆனால் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இருக்கிறத வச்சு தான் நம்ம பயன்படுத்திக்கணும். ஓ ஸோ சின்ன சின்ன கழிவு குளங்கள் இருந்தால் கூட அதை போட்டோம்னா தனித்தனியாக இருக்கிறவங்க கூட அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி அதை வாங்கிக்கலாம். அவங்களுக்கு ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டும்தான் தெரியுமா? அதாவது பிரசன்னா ஜோக்டியோ, Pooja Tendulkar ரெண்டு பேத்துக்குமே தமிழ் தெரியாதுன்றாங்க. ஆங்கிலமும் ஹிந்தியும் தெரிஞ்சவங்க கூப்பிட்டு பேசலாம். செய்தித்தாள் நம்பரே போட்டிருக்காங்க. அந்த நம்பரே நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எண்பத்தி மூணு இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அறுபத்தி மூன்று இதுதான் அவங்க நம்பர். செய்தித்தாளில் போட்டிருக்கிறதுனால நான் டேரெக்டாக போட்டேன். நான் டேரெக்டாக சொல்லிட்டேன். எதுவும் ஏன்னா நான் நல்லதுக்கு தான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். தவறாக யாரும் நினச்சிக்க வேண்டாம். என்னோட ஒரு பர்சனல் நம்பர் ஒன்று போடுறாங்க அப்படின்னு சொல்லி தவறாக நினச்சிக்க வேண்டாம். பல பேர்த்தோட பல பல பேர்னு சொல்கிறத விட பல ஊரோட நிலைகள் மாறும். தண்ணி சுத்தமாக மாறும். தண்ணி சுத்தமாக மாறுறதுக்கு எந்த வழியில் யார் உதவி பண்ணாலும் அது தெய்வத்துக்கு உதவி பண்ணுற மாதிரி தான். தண்ணி அந்த அளவுக்கு பவரானது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறோமா, ஒரு மிகப்பெரிய ஞானி ஒருத்தர் இருந்தார். நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம நம்ம நாட்டில் தான் ஞானிகளுக்கு பஞ்சம் இல்லை. அந்த காலத்தில் சாதாரண மனிதர்களோட ஞானியாகத்தான் இருந்தாராம். அதுக்கு நிறைய விளக்க கதைகள் இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு சொல்ல வேண்டாம், அதுக்கு நேரமும் போதாது. ஒரு சின்னதாக ஒன்று சொல்கிறேன்.
ஞானிகள்லாம் செடிகள் கூடயும் மரத்துக்கு மர மரங்கள் கூடயும் பேசுவாங்களாம். அப்படி பேசும்போது செடிகள்கிட்ட போய் உட்காந்து பேசுவாங்களாம். பேசும்போது என்ன பேசுவாங்கன்னா, அந்த செடியை அப்படி வாழ்த்தி வணங்குவார் இவர். வாழ்த்தி வணங்கினா அந்த செடிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடும். உடனே அந்த செடி தன்னோட எண்ணத்தை பரிமாறுமா. அது என்ன வாய் விட்டு பேசணும், வாய் இருந்தால் தானே பேச முடியும். வாய் விட்டு பேசுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. உணர்வு, இந்த உணர்வு என்னங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருன்னு புரியும். எப்படின்னா, ஒருத்தருக்கு கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்கு போகிறவங்க சாமி கும்பிடுறோம், கற்பூரம் காமிச்சாதான் சாமி வரும் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் மனநிலையை பொறுத்து எல்லாமே. ஆனால் இதெல்லாம் ஒரு ஊக்கப்படுத்துதல் செய்தி மாதிரி இது இருந்தால் எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு மனம் அந்த மாதிரி வந்து கடவுள் நம்ம அருகில் வர்றாருன்னு ஒரு எண்ணம் உருவாகும். விளக்கு விளக்கு போடுறது இந்த மாதிரி எல்லாமே. ஆனால் கடவுள் நான் விளக்கு போட்டால் தான் கடவுள் வருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் விளக்கு போட்டிங்கன்னா இன்னுமே அந்த இடத்துல இருக்கிற சில கெட்ட சக்திகள் அந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் போகும். இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த மாதிரி இந்த செடிகள் கூட பேசும்போது செடி சந்தோஷப்படுமா. சந்தோஷப்பட்டு செடி சொல்லுமா, என்னை நீங்கள் இது போன்று இந்த மாதிரி பயன்படுத்தினால் நான் மனிதர்களுக்குள்ள இந்த மாதிரி குண வியாதியை குணப்படுத்துவேன் அப்படின்னு அது சொல்லுமா. அந்த ஃபீலிங்கில் சொல்லுமா. அவங்க அதை எடுத்து ஓலை சுவடியில குறிச்சு வச்சுக்குவாங்களாம். அப்படி வந்தது தான் இப்போ ஆயிரக்கணக்கான மூலிகைகள். அப்போது நம்மளும் செடிகள் கூடயும் மரங்கள் கூடயும் அன்பா அழகா பேச கற்றுக்கிட்டோம்னா நம்மளும் நிறைய நம்மளும் நிறையா மூலிகைகளை கண்டுபிடிக்கலாம். ஆனால் நம்மெல்லாம் படிக்கும்போது ஸ்கூல் புத்தகத்தில் நமக்குலாம் இன்னும் ஞாபகம் இருக்குது, மரம் பேசுகிற மாதிரி பாடமே இருக்குது. இப்போ இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதெல்லாம் எவ்வளோ உண்மையாக இருந்திருக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி, எத்தனையோ ஆண்டுகள், கணக்கே இல்லை. அவருக்கு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்மளாம் திருக்குறள் படிச்சுட்டு இருக்கோம். திருக்குறளை படிச்சுட்டு இருக்கோங்கிறத விட திருக்குறளாவே வாழணும்னு ஆசைப்படுறோம். திருக்குறள் எக்கச்சக்கமான ஆய்வுகள் பண்ணுறாங்க. திருக்குறள் எழுதி எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்டால் ஒரு ரெண்டாயிரம் வருஷம், இல்லை திருக்குறள் ஆண்டு ஐயாயிரம் வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் பண்ணாலும் எனக்குள்ளே ஓடிட்டே இருந்தது, இது யாராவது பதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா எனக்கு யார்ட்டையுமே கேட்கறக்கும் மனசு வரல. திருக்குறளை விதவிதமான வகையில் படித்தாலும் விதவிதமாக ஆன்சர் வருது. அதை படிச்சே என்னால் நம்ம புரிஞ்சுக்க முடியல. பிஹெச்டி படிச்சவங்களும் இன்னும் அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதை அதை எழுதியவர் எழுதியவருக்கு சொல்லிக் கொடுத்தவர் யார்? நம்மளாம் படிச்சுட்டு இருக்கோம், நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அந்த எழுதியவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தது, அவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? அப்போ எத்தனாயிரம் ஆண்டுகள். இப்போ நம்ம தான் ரொம்ப அட்வான்ஸ் திங்கிங்ல வந்துட்டோம். அட்வான்ஸ் திங்கிங் வந்து இன்னும் திருக்குறளுக்கு சரியான இதுதான் வழக்கம், இதுக்கு மேலே இல்லைங்கிற மாதிரி கொண்டு வர முடியல. புதுசு புதுசாக புதுசு புதுசாக போயிட்டு இருக்கு. நீங்கள் அப்படிதான் ஒரு அதில் ஒரு வார்த்தையை ஒரு வரிகள் எடுத்து ஒரு திருக்குறள் எடுத்து ஏழு அடி எடுத்து நீங்கள் ஒரு விளக்கம் சொல்ல முற்பட்டீங்கன்னா அதே ஏழு அடி இன்னொருத்தர் எடுத்து அவர் வேற டிபார்ட்மெண்ட்ல இருப்பார். அவர் அதை படிச்சுட்டு புரிஞ்சுட்டு அவர் ஒரு விளக்கம் சொல்லுவார். ரெண்டுமே பொறுத்து ஒத்து போகும். அந்த வகையில இருக்கு திருக்குறள். அப்போ எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திருக்குறள் எழுதுனதுன்னு கணக்கே இல்லை. அப்போ கடவுள் வந்து அவர்கிட்ட திருக்குறள் சொல்லிட்டு போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள ஓடும். ஆஹ் இது அப்படியா அப்படி இருக்குமோ அப்படின்லாம் ஒரு சிந்தனை பண்ணுவேன். யோசிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு யோசனை பண்ணுவேன். ஏன்னா சும்மா உட்காந்த யோசனைகள் ஆட்டோமேட்டிக்காக வருமே இந்த மாதிரி. அதனால நம்ம முன்னோர்கள் செடிகளிடம் மரங்களிடம் பேசியவர்கள். நம்மளால் அப்படி வாழ முடியல. இப்போ வாழ சொல் சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறார்கள், நம் கண்ணுக்கு தெரிவதில்லை. அப்படியே சொல்லி சொல்லிக் கொடுக்குறதுக்கு அவங்க வந்தாங்கன்னா கூட நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டாம்னு துரத்தி விடுற மாதிரி நம்மளோட பிஹேவியர், நம்மளோட செயல்பாடுகள் இருக்கும். அதை அவங்க கண்டுபிடிச்சி நம்ம பக்கத்தில் வரமாட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது, இருக்கிறாங்க. தன்னை அவர்கள் காம் காண்பித்துக் கொள்வதில்லை. அதனால் எல்லோரும் இவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா தண்ணீர் அது தெய்வத்திற்கு நிகரானதோ இல்லையோ, மனிதருக்கு மிக மிக அவசியமானது. நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு குடிநீர் தண்ணியை குடிச்சு போட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு என்னென்னமோ சொல்கிறோம். அதனால் அவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லுவோம். நானும் நன்றி சொல்லுகிறேன். அந்த நம்பரை நான் சொல்லிட்டேன். அந்த நம்பரை கால் பண்ணி வேணுங்கிறவங்க கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.